இந்த ஆவணி மாதம் வரவிருக்கக்கூடிய 22ஆம் தேதி, ஆங்கில தேதி 7/9/2025 அன்று இரவு முழு சந்திர கிரகணம் நிகழவிருக்கு. இந்த சந்திர கிரகணத்தன்று நாம் யாகம் வளர்த்து அந்த யாகத்தில் வச்சு பூஜிக்கப்பட்ட ஒரு எந்திரம், ஒரு முடி கயிறு, இது அதில் யாகத்தில் வச்சு நான் மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்கேன். இதுக்கு நான் வைக்கப்பட்டிருக்கிற தொகை 501 ரூபாய், 501 மட்டுமே இதுக்காக நான் வசூல் செய்ய போகிறேன். இது வேணும்னு விருப்பம் உள்ள மக்கள் என்னுடைய நம்பரை போடுறேன், அதுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு நீங்கள் அந்த ஜிபே நம்பரில் பணத்தை போட்டு விட்டு உங்களுடைய முகவரி விலாசங்களை என்னுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. அப்படி அனுப்பக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் இந்த தகடும் முடிகயிறும் கொடுக்கப்படும்.